அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி தேதி 12.01.2024, மார்கழி மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா இன்றைக்கி பகல் 2:24 வரைக்கும் பிரதமை திதி இருக்குது. அதுக்கு பிறகு துதியை திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா உத்திராடம் நட்சத்திரம் பகல் 3:18 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு திருவோணம் நட்சத்திரம் இருக்குது. அதாவது சந்திரன் மகர ராசியில் இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்திங்கன்னா பகல் 3:18 வரைக்கும் சித்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி மூணாம் பிறங்கிறனால மாலை 6:30 முதல் 6:40க்குள்ளே சந்திர தரிசனம் பண்ணுறதுக்கு நேரம் நல்லாவும் இருக்கும், வாய்ப்பும் இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் 10:30 12, யமகண்டம் மதியம் 3:00-4:30, குளிகை பார்த்திங்கன்னா காலையில் 7:30 9, நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 6லேருந்து 8, 10லேருந்து 10:30, மதியம் 1லேருந்து 3, 5லேருந்து 6, இரவு 8லேருந்து 10 மணி வரைக்கும் இருக்குது. இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி இவ்வளோ நாள் உங்கள் உடம்புல ஆரோக்கிய பாதிப்புகள் இருந்தது. அது கொஞ்சம் விலகி சுறுசுறுப்போடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலவக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. பெண்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வீட்டில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் இன்றைக்கி சாதகமான பலன் கிடைக்கும். வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய அமைஞ்சு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சில செயல்கள் சுமாராக நடைபெறும். உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கணும் அப்படின்னா திட்டமிட்டு முயற்சி செய்கிறதோ திட்டமிட்டு வேலை செய்கிறதோ நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நன்மையான பலன்கள் கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு கடினமான உழைப்பு தேவைப்படுது. இருந்தாலும் வெற்றி உங்கள் பக்கம்தான் இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ள பொறுமை இல்லாமல் நடந்து கொள்கிற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் பொறுமையாகவும் போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதிகமான செலவுகள் இருக்குது, சுப காரியங்கள் அந்த மாதிரி செலவுகள் இருக்குது. அது கொஞ்சம் கவலை ஏற்படுத்தும். இருந்தாலும் செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெருசாக பாதிப்பும் இல்லை. இருந்தாலும் முதுகு பிடிப்பு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. இப்போது அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் கவனமாக இருக்கிறதோ பயணங்கள் செய்யும் போதோ மெஷினில் வேலை செய்யும் போதோ மனசை தளர விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண வரவு பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தேவைக்கேற்ற அளவுக்கு இருக்கும். நண்பர்கள் வழியில் கொஞ்சம் அனுகூலம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுலேயும் நிதானமாக இருக்கிறது கொஞ்சம் நல்லது. இன்றைக்கி நீங்கள் பொறுமையான அணுகுமுறை தேவை. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா இழப்புகள் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். உறுதியான அணுகுமுறை, அதே மாதிரி கான்ஃபிடென்ட்டோடு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேலையை வந்து தாமதமாக செய்கிற மாதிரி சூழல் இருக்குது. கொஞ்சம் பார்த்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சி நிலவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சுமூகமாக இருக்காது. ஏன்னா தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு இன்றைக்கி பண வரவு இருக்கும். அதனால் பார்த்து செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து தேவையில்லாத டென்ஷன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசு ஒரு நிலை இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் கைக்கு கிடைக்கிறதுக்கு, கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கும் கொஞ்சம் தாமதமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு காரியத்துலேயும் நிதானமாக பொறுமையோடு இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட எண்ணங்களை நேர்முறையான எண்ணங்களை அணுகுமுறை மூலயமா நீங்கள் வெற்றி பெற முடியும். அதே மாதிரி தைரியமாகவும் உறுதியோடவும் நீங்கள் செய்கிற காரியங்கள் வெற்றி கிடைக்கும். இன்றைக்கி வந்து முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். ஏன்னா மனசு ஒருநிலைப்படுற மாதிரி வச்சுட்டு எடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலை பளு அதிகமாக இருந்தாலும் குறித்த நேரத்தில் செஞ்சு முடிக்க முடியும். உங்களோட திறமையை காமிக்கிறதுக்கு இன்றைக்கி உங்களால் முடியும். மனசை மட்டும் ஒருநிலைப்படுத்தி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு இனிமையான வார்த்தைகளை பேசி மகிழுங்க. அப்போது ரெண்டு பேருக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போக முடியும். இன்றைக்கி பண வரவு பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். சேமிப்பும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, செலவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. படபடப்பும் டென்ஷனை மட்டும் கொஞ்சம் குறைச்சிங்கன்னா இன்றைக்கி நாள் நல்லபடியாக போகும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி சுப செலவுகள் அதிகமாக இருக்குது. புதிய முயற்சிகளுக்கு கூட பிறந்தவங்களோட ஒத்துழைப்பு நல்லா இருக்குது. பசங்க விரும்புகிறத வாங்கி இன்றைக்கி சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து பண உதவிகள் வந்து சேரும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான நாள். புதிய மனிதர்களோட சந்திப்பு உங்களுக்கு நல்லா இருக்கும். அவங்களோட தொடர்பும் நல்லாவே வலுவாக இருக்கும். புதிய நண்பர்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கும் உங்களோட கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். வேலையில் உற்சாகம் காட்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இனிமையான தருணங்கள் நல்லாவே இருக்குது. நட்பான அணுகுமுறையில் இன்றைக்கி ரெண்டு பேரும் சந்தோஷமாக வெளியில் போயிட்டு வர்றதுக்கு நாள் நல்லா இருக்கும். ரெண்டு பேரும் ஜாலியாக இன்றைக்கி டைமை ஸ்பெண்ட் பண்ண முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பிரச்சனை எதுவும் இல்லை, நல்லாவே இருக்குது. குடும்பத்தோடு வெளியில் போயிட்டு செலவு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. திடகாத்திரமாக இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ஐந்தாவது ராசியான சிம்ம ராசி. இன்றைக்கி பொருளாதார நிலை உங்களுக்கு நல்லா இருக்கும். செலவுகளும் கட்டுக்குள்ளே அடங்கியிருக்கும். பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. மனைவி இல்லைன்னா கணவன் வழி உறவினர்களால் உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபார ரீதியான பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வந்து சேரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். இன்றைக்கி கொஞ்சம் எல்லா விஷயத்துலேயும் விழிப்புணர்வோடும் எச்சரிக்கையோடும் இருக்கிறது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஆறுதல் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாகவே இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு விட்டு கொடுத்து போகிறதாமும் இல்லைன்னா கொஞ்சம் சந்தேகமோ இல்லை கொஞ்சம் கோபமோ இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வரவு கம்மியாக தான் இருக்கும். உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் சேமிக்க முடியாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வெளியில் போனீங்கன்னா சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி குடும்பத்தில் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் வாகனங்கள்லையோ வெளியில் போகும்போதோ கவனமாக இருக்கிறது நல்லது. பெரியவங்களோட மன கஷ்டம் இன்றைக்கி உங்களால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா கடன் பிரச்சனை ஓரளவுக்கு குறையும். பசங்க வழியில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும்.
இன்றைக்கி சில தடைகள் இருக்குது. உங்களுக்கு பொறுமையாக உங்களோட செயல்களை செய்கிறது நல்லது. அவசரப்பட வேண்டாம், உணர்ச்சி வசப்பட வேண்டாம். இன்செக்யூர்ட் ஃபீல் உங்களுக்கு இன்றைக்கி இருக்கும். அதே மாதிரி உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கடினமான சூழ்நிலைகளை கொஞ்சம் சமாளிக்கிறது கஷ்டம். இருந்தாலும் நிதானமும் பொறுமையும் இருந்தால் சமாளிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ள சின்னதாக குடும்பத்தில் இருக்க பணப்பிரச்சனை காரணமாக கருத்து வேறுபாடு ஏற்படும். அதனால் இன்றைக்கி பெருசாக பணத்தை பற்றி பேச வேண்டாம். பண விஷயத்தில் இன்றைக்கி பெருசாக கையில் இருக்காது, தங்காது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் பண்ணுறதோ இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு வர்றதோ நல்ல பலனை தரும். அடுத்து ஏழாவது ராசியான துலாம் ராசி. இன்றைக்கி பொருளாதார நெருக்கடிகளால் சின்னதாக குடும்பத்தில் பணப்பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல்நிலை ஆரோக்கியத்தில் சின்னதாக பாதிப்புகளும் இருக்கும், பார்த்துக்கோங்க. கணவன் மனைவியில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். உறவினர் மூலிமா உதவி கிடைக்கும். பயணங்களால் இன்றைக்கி தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இன்றைக்கி வெற்றி காண்பதற்கு ஒரு நல்ல நாளாக தான் இருக்குது. உங்களோட ஆர்வத்தை பெருக்கிக்கிட்டு புதிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு நல்லாவும் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திருப்தி நல்லா இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு நல்லபடியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பணப்பிரச்சனை இருந்தாலும் அன்பை உணர்ந்து பகிர்ந்து கொள்கிற ஒரு நாளாக இருக்குது. நல்லுறவு நல்லா இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி போதுமான கையிருப்போ போதுமான அளவு இன்றைக்கி உங்களுக்கு நாளை கொண்டு போகிறதுக்கு முடியும். ஆரோக்கியம் பொறுத்தளவுக்கு சின்னதாக பாதிப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மனசை திடமாக ஆரோக்கியமாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வீட்டில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் இருந்த பிரச்சனைகள் இடையூறுகள் விலகும். வியாபாரத்தில் சின்ன சின்ன மாறுதல்கள் செஞ்சிங்கன்னா எதிர்பார்த்த லாபம் அடைய முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலிமா நல்ல ஒரு அனுகூல பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி துடிப்பான நாள் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். எதிர்மறை விளைவுகளை, அதாவது நெகட்டிவ் வராமல் இருக்கிறதுக்கு பொறுமை இல்லைன்னா எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியம். முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிகரமாக இல்லை. சிறப்பாக செயலாற்றுறத கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ள நல்ல உறவை தக்க வச்சுக்க முடியும். ஆனால் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது.
அப்படி பேசுனீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள அன்பும் பிணைப்பும் அதிகமாக வலுப்பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எதிர்பார்த்த வகையில் இருக்காது. பண பற்றாக்குறை கொஞ்சம் கவலை ஏற்படுத்தும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நேரத்துக்கு சரியாக சாப்பிட்டாலே போதும். இல்லைன்னா சின்னதாக செரிமான சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அக்கறை காட்டுறது நல்லது. பசங்க வலையில் சுப செலவுகள் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் இன்றைக்கி கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பண விஷயத்தில் சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா நண்பர்களோட ஆலோசனைகள் மூலியமாக வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களோட முயற்சியில் இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி பெறத்துக்கு முயற்சி நல்லாவே இருக்குது. அதை பண்ணிங்கனாலே நம்பிக்கையோடு நீங்கள் வேலையை பார்த்தீங்கனாலே போதும், உங்களோட முயற்சிகள் வெற்றி பெறும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சாதகமாக இல்லை. உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க பிரச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே இன்றைக்கி சகஜமாக நடந்து கொள்வது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கோபமோ உணர்ச்சி வசப்படுறதோ இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். உற்சாகமாக ரெண்டு பேரும் சந்தோஷமாக நாளை கழிக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்குது. ஆரோக்கியத்திற்காக கொஞ்சமாக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கணுக்கால் வலி, கால் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பெருசாக பாதிப்புகள் எதுவும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி உறவினர்களால் குடும்பத்தில் சந்தோஷமான விஷயங்கள் நடைபெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பசங்க ஆதரவாக இருப்பாங்க. திருமண முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு தாராளமாக இருக்கும். அசையும் அசையா சொத்துக்கள் மூலியமாக அனுகூலம் கிடைக்கும். இன்றைக்கி பக்குவமாகவும் புத்திசாலித்தனமாகவும் சூழ்நிலையை கையாளுறது நல்லது. இன்றைக்கி இருக்கிற வேறுபாடுகளை அனுசரிச்சுட்டு போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு மிதமான பலன்கள் கிடைக்கும். பணி சுமை மட்டும் கொஞ்சம் கவலை அளிக்கும். மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பேசும்போத கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. அந்த கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக புரிதலோடு பேசுனீங்கன்னா உறவில் நல்ல நல்லிணக்கத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பெருசாக அதிர்ஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா வரவும் செலவும் கணக்கில் மெயின்டைன் பண்ண முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சமாக கண்ணெரிச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சிகள் கூடினாலும் வீண் செலவுகளும் விரயங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களோட ஆரோக்கியத்திற்காக சின்னதாக தொகையை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் வேலையை செய்கிறவங்க உங்களோட குணமறிஞ்சு இன்றைக்கி நடந்துக்குவாங்க. குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு இன்றைக்கி நல்லா இருக்கும். கடன்கள் குறையும். இன்றைக்கி நாளை நல்லபடியாக கொண்டு போக முடியும். நீங்கள் உங்களோட மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு நல்ல ஏற்ற நாளாக இருக்கும். உங்களோட பக்கம் இன்றைக்கி அதிர்ஷ்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி எடுக்கிற முக்கிய முடிவுகள் நல்ல பலனை தரும். வேலையை பொறுத்தளவுக்கு சாதகமாக இருக்கும். பணியை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாள். உங்களோட திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மகிழ்ச்சியாக உங்களோட வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள அன்பான உணர்வுகளை பகிர்ந்துக்கிறதும் புரிதலும் இன்றைக்கி நல்ல புரிதலும் சந்தோஷமும் காணப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஷேர் மார்க்கெட்லேயோ ட்ரேடிங்லேயோ போட்டிங்கன்னா கொஞ்சமாக லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சிறப்பான ஆரோக்கியம் இருக்கும். திடமாக இருப்பீங்க. அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி குடும்பத்தில் சுப செய்திகள் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி தரும் நாளாக இருக்கும். பெற்றோரோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தொழில் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பெரிய மனிதர்களோட நட்பு கிடைக்கும். இன்றைக்கி தானம் தர்மம் செய்து மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி மகிழ்ச்சிகரமான வாய்ப்புகள் நல்லா நிறையவே இருக்குது. மகிழ்ச்சியோடு இருப்பீங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். அவசரப்பட்டு நல்லா யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமை மூலிமா கஷ்டமான வேலையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாள். உங்களோட தன்னம்பிக்கை மூலமாக சிறப்பாக செயலாற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள சகஜமான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. அது மூலிமா ரெண்டு பேருக்குள்ளேயும் நம்பிக்கையும் சந்தோஷமும் கூடும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்டம் நல்லாவே இருக்குது. வரவு நல்லா இருக்குது. பூர்வீக சொத்துகள் வகையில் நல்ல ஒரு பண வரவு இருக்கும். இன்றைக்கி கணிசமான தொகையை சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்கள் கிட்ட இருக்கிற திடமான மனசும் உங்கள் கிட்ட மனசில் இருக்கிற சந்தோஷமும் உங்களோட ஆரோக்கியத்தை நல்லபடியாக வைத்திருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கும் இது பயன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த 2-3 நாளில் 2024க்கு உண்டான பலனும் அடுத்த வாரங்களில் குரு பெயர்ச்சி பலன்களும் வரும். நன்றி, வணக்கம்.